பார்த்தாலே சாப்பிடுறதுன்னு சூப்பரான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது.
இவங்கெல்லாம் என்ன ஊரு?
நீங்களா எந்த ஊர்? நீங்களா மதுக்கூர் பக்கமா?
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
சகுந்தலா அம்மாவே நேராக வந்துட்டாங்க பாருங்க, வந்து சாப்பாடு எடுக்கிறாங்க பாருங்க, அங்க பாருங்க.
நல்லா இருக்கணும், 100 வயசுக்கு நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் எல்லாரும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமியார் சகுந்தலை அம்மாள். சகுந்தலை அம்மாவுக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. சகுந்தலை அம்மா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு உதவி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னமும் வந்து அவங்க பொருளாதாரத்துல மேலோங்கி இன்னமும் தொடர்ந்து வந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்,
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளுடைய சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். சகுந்தலை அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற அந்த குடும்பத்தினருக்கு, எங்கள் சப்ஸ்கிரைபரோட குடும்பத்தினர் அனைவரும் ஆண்டவன் அருள் கிடைக்குமாறு நாங்கள் இறைவனிடம் வேண்டிக்கொள்கிறோம்.
சகுந்தலை அம்மாளோட ஆத்மா சாந்தி அடையணும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் அன்னதானம் கொடுக்குறாங்க. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஏதோ அவங்களால முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமியாருக்கு நினைவு நாளுக்காக வேண்டி ஒரு 70-80 பேருக்கு இன்றைக்கி அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க குடும்பங்கள், அவங்க பிள்ளை குட்டி எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம். போன மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சிவன் கோயிலுக்கு வந்து அம்மனுக்கு வந்து 2 ஃபேனு மாட்டி கொடுத்தாங்க. இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மாமியாருக்காக வேண்டி, அவங்க மாமியார் இறந்ததுக்காக வேண்டி இன்றைக்கி ஒரு 70-80 பேருக்கு வேண்டி அன்னதானம் கொடுக்குறாங்க.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க சாம்பார் சாதத்துக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
வாங்க வாங்க வெட்டுவோம்.
நான் அனுபவத்தை நடக்குன்னு தக்காளி வெட்டு ஒருத்தர். சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு எல்லாம் அரிசி பருப்பெல்லாம் கழுவிட்டு வந்துடலாம்.
சாம்பார் சாதத்துக்கு தக்காளி வெட்டிக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
இந்த அடுப்பில் வந்து உலை போட்டிருந்தோம், தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தயிர் சாதத்துக்கு இதுலேருந்து எடுத்துக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு அரிசி, பருப்பு, தக்காளி எல்லாம் ஒன்றா வேக வச்சுக்கலாம். அரிசி, பருப்பு, தக்காளி கூட மஞ்சத்தூள், உப்பு ரெண்டையும் சேர்த்து கலந்து வேக வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்கு களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, அரிசியும் பருப்பும் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் பூண்டு வெங்காயமும் சேர்த்துக்கிட்டோம்னா வெங்காயம் பூண்டு வந்து உடையாம இருக்கும். சாம்பார் சாதம் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு மசாலாலாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் சாதம் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. எல்லாம் அரிசி பருப்பு எல்லாமே முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய் சேர்த்துக்கலாம்.
கலந்த காய்ங்க
எப்படி இருக்கு பாரு அந்த கலரு,
கலர்ஃபுல்லாக இருக்குதுங்கக்கா.
சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு கடைசியாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு செமையாக இருக்கு. சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
நெய் சூடாயிட்டு நெய்யில ரவா வதக்கி எடுத்துக்கலாம் கேசரிக்கு.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிச்சிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிச்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி இப்போ சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். எப்படி இருக்கு வாசம்?
கேசரி கிண்டுறதுக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கலாம். ரவா கொட்டி கிண்டிக்கலாம்.
ரவா நல்லா வெந்துட்டு சீனி சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதம் தாளிக்கிறதுக்கு கடுகு கொட்டிக்கலாம்.
ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
தயிர் சாதம் கிண்டுறதுக்கு தாளிப்பு ரெடியாக இருக்குது. அதுக்குள்ள பொருளெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ தயிர் சாதத்தை கிண்டிக்கலாம். ஃபஸ்ட்டு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தாலே சாப்பிடுறதுன்னு சூப்பரான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது. காயெல்லாம் அப்படியே முழிச்சு முழிச்சா கிடக்குது பாருங்க.
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு
ஆமாம், எடுத்து வாயில சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
மங்களகரமான கேசரி ரெடியாக இருக்குது.
வாழைப்பழம், தண்ணீர் பாட்டில், பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க முதல்ல கொடுத்து வந்துடுவோம்.
இப்போ காலை பயிருக்கு சாப்பாடு வச்சிடலாம்.
வாங்க வாங்க.
காலபைரவருக்கு சாப்பாடு வச்சாச்சு. அடுத்தது பசு கோமாதாவுக்கு சாப்பாடு வச்சிடலாம். வா வா வா
வா. ஒன்று கிடக்கு பாரு. அங்கே ஒரு மாட்டு நிற்குது.
வச்சுக்கிறோமா? எடுத்தவனா வாழைப்பழம் தான் சாப்பிட்றாங்க அவங்க.
காக்காவுக்கு வச்சு பார்ப்போமா? காக்கா கொஞ்சம் வச்சு பாரு. இதோ அங்கே அங்கே.
வா கா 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 நீ நீ சரி வா கா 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 கா.
இவன் வந்து கல்லுக்கிட்ட கொண்டு போடா, கல் மேலே
வா கா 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 கா. பசுக்கும் சாப்பாடு வச்சாச்சு. அடுத்தது காக்காய்க்கும் சாப்பாடு வச்சாச்சு. சகுந்தலா அம்மாவே நேராக வந்துட்டாங்க பாருங்க, வந்து சாப்பாடு எடுக்கிறாங்க பாருங்க, அங்கே பாருங்க.
கல் எடுத்து ஓங்கி ஓடி. பைரவருக்கு முன்னாடியே வச்சாச்சு. அடுத்தது பசுக்கு வச்சுட்டு மூணாவது விருப்பமாக காகத்துக்கு வச்சாச்சு. சகுந்தலை அம்மாவே இன்னைக்கு நேரடியாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாருங்க, வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுத்துடலாம். இவங்கெல்லாம் வந்து சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். பாருங்க, அவங்க முக்கியமான உள்ளவங்களுக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுத்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமியார் சகுந்தலை அம்மாள்.
சரிப்பட்டு வராது. தயிர் சோத்தை போட்டு
அவங்களுக்கு தான் வந்து நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்து விடுங்க.
ஏன்னா தண்ணி குள்ளன்ட்டு வந்தோடனே சூடு இருக்கும் காய்.
வாங்க,
அது 4 இது ஒரு 5 இது நடக்க முடியாது வயசானது.
வாங்கிட்டு போங்க, அவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு போங்க. இவங்கெல்லாம் என்ன ஊரு?
நீங்களா எந்த ஊர்? நீங்களா
கிராமம்.
மதுக்கூர் பக்கமா?
சரி சரி, வாங்கிட்டு போங்க சேர்த்து அவங்களுக்கு. டக்குன்னு எடுக்கா.
சூடு தாங்க முடியல.
எல்லாத்தையும் உட்கார வச்சு அடிங்க. போய் 10 என்ன 10 நிமிஷம் ஆகுது சாப்பிட, சாப்பிட்டுட்டு போங்க.
சகுந்தலம்மாள் ஆத்மா சாந்தி அடையும்.
போடாதீங்க, சாப்பாடு பார்த்துட்டு போடலாம், அவ்வளவுதான்.
வருது ஒரு நாள்.
நாளைக்கு 5 பேர் வர.
அங்க உள்ளவங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டீங்களா?
வாங்கிங்க, அங்கே உள்ளவங்களை வாங்கிங்க.
பாருங்க, அண்ணா வீட்டு வயல்ல தான் களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான் பரவாயில்ல பரவாயில்ல.
சரி சரி, கொண்டு
ஏன்னா மாற்றி சாப்பாடு விட்றாங்களா இங்கேருந்து மாற்றி மாற்றி?
காலத்தில் தாண்ட முடியல தம்பி.
தாண்ட முடியாம.
சரி சரி சரி.
சாப்பாடு சாம்பார் சாதம் சாப்பாடு. வாங்கியா சாப்பாடு வாங்கியா, வண்டியில் வச்சுட்டு போய் சாப்பிடு.
சாப்பாடு கொடுக்குறது நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்கள் சாப்பாடு கொடுக்கணுமா நல்லா இருக்கணும்.
பாட்டி வெயிலாம் எப்படி பாட்டி இருக்கு?
வெயில் தான் கடுமையாக இருக்கு.
எல்லாருக்கும் வந்து வயல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, எல்லாம் தூரமா இருக்கிறாங்க, எல்லாருமே வர்றாங்க பாருங்க. தண்ணி பேக்கு தட்டு தண்ணி எல்லாமே இருக்கு, வாங்க வந்து வாங்கிட்டு போங்க. நீங்க சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சகுந்தலை அம்மா. அவங்களோட நினைவு நாளுக்காக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் நீங்க சாப்பாடு கொடுக்குறாங்க.
அம்மா ஆஸ்மா சாந்தி அடையணும்.
இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சகுந்தலை அம்மா ஆத்மா சாந்தி அடையும்.
தண்ணி பட்டு உண்டா? சகுந்தலை அம்மா சாந்தி அடையட்டும்.
சகுந்தலை ஆத்மா சாந்தி அடையட்டும். அக்கா அங்கே ஒருத்தவங்க நிற்கிறாங்க அக்கா.
வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போவோம்.
ஏம்மா சாப்பாடுலாம் எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா ருசியாக இருக்காம்மா சாப்பிட்றதுக்கு? எல்லாம் வயலில் நின்று பசியோட வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, பசி டயத்துக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்துருக்கோம். சரிம்மா, எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வேலையை பாருங்க. சரிம்மா, வரேம்மா.
பாருங்க, வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்கலாம் வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தான்ப்பா சாப்பாடு கொடுக்குறோம். வாங்க வாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, வாங்க. தண்ணி வரைக்கும் கொண்டு வந்துருக்குறோம், வாங்க.
நல்லா இருக்கணும், 100 வயசுக்கு நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும் எல்லாரும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்கே கூட ஆனந்தி பின்னாடி.
சவுந்தரம்மா நல்லா இருக்கணும்.
சகுந்தலம்மா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சகுந்தலம்மா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சகுந்தலை அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
சகுந்தலம்மா ஆத்மா சாந்தி அடையணும். சகுந்தலம்மா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு
ஆத்மா சாந்தி அடையணும்.
இந்த அம்மா
அண்ணா நீ வாங்குங்கண்ணா.
சகுந்தலை அம்மா ஆத்மா சாந்தி அடையட்டும். சகுந்தலம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சகுந்தலம்மா ஆத்மா சாந்தி அடையணும்.
ஏன் அந்த அவங்கெல்லாம் வரலையாம்மா?
அவங்க வேலை பார்த்துட்டு
வாங்கிட்டு வர சொல்றாங்களே அவங்கள.
அவங்க வேலை எல்லாரும் வர முடியாது, வந்தாங்க வயக்காரன்
எல்லாரும் வந்தால் போனால் திட்டுறாரா?
நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த ஊருமா நீங்களாம்?
பெரிய கோட்டை.
பெரிய கோட்டையா?
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சகுந்தலையம்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்ல மாதிரியா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக விவசாய வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சுட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட மாமியார் சகுந்தலை அம்மா. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு இன்னைக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீர் ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
கடவுளை
வேண்டுகிறோம்.
சகுந்தலை அம்மா ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிங்க.
கடவுளை
வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே
மறக்காம செஞ்சிருங்க.